நாங்க கேட்கல, நாங்க நாட்டுல போய் கேட்டோம்.
கேட்கல. சரிங்க.
பொம்பளைங்க ஒரு ஆர்வமா எல்லா ஊர்ல இருந்து பூத்தட்டு வருது, நம்மளும் நம்ம கோயிலுக்கு போவோம்னு நாங்க எல்லாம் வேண்டுதல் வேண்டிக்கிட்டு நாங்க பூத்தட்டு எடுக்க ஆசைப்பட்டோம்.
ம். சரி சரி சரி.
எங்களை வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
சரிங்க.
அதுக்கு முன்னாடி இந்த ஊருக்கு பதினெட்டு நாட்டுல இருந்து அலர்ஸ் விட்டாங்க.
ம்.
எப்படி விட்டாங்கன்னா நாலு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இங்க பூத்தட்டு வரணும், நாட்டுக்கு வாங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி அலர்ஸ் விட்டாங்க.
சரி சரி சரி. விட்டாங்க.
அதை நாங்க கேட்டோமா?
ம்.
எங்களை வர வேண்டாம்னு சொல்லும் போது எங்க ஊருக்கு அந்த அலவன்ஸ் ஏன் வரணும்?
சரி. அதாவது சரி
வந்துச்சு. நாங்க அந்த வந்த வந்ததுனால சரி நம்ம போறதுக்கு அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னு நாங்க ஏற்பாடு பண்ணிட்டோம்.
சரி சரி.
கடைசி நேரத்துல அஞ்சு மணிக்கு நாங்க போ வரலாம் அப்படின்னு போய் கேட்கும்போது இங்க இருந்து நாட்டுல இருந்து போன் பண்ணி வர சொல்லியிருந்தாங்க பசங்களை. இவங்க ஒரு பத்து பேர் போனாங்க. நான் அங்க போயிருந்தேன்.
சரிங்க.
அப்ப என்ன கேக்குறாங்கன்னா, ஒட்டுமொத்த செலவு பதினெட்டு நாட்டினுடைய செலவையும் ஐயம்பட்டி ஏத்துக்கணும்.
எதுக்கு?
நாங்க வந்து நாங்க பூத்தட்டு கொண்டு போய் அங்க பிரச்சனை நடந்தா நாங்க ஏத்துக்கணுமா? அதுக்கு கைய பிரச்சனை வந்தா ஏத்துக்கணும்.
பிரச்சனை நடந்தா தானே, பிரச்சனை நடந்தா தானே.
ரெண்டாவது வந்து ஐயம்பட்டில இருந்து பூத்தட்டு வரக்கூடாது, வராம நாங்க முக்கியஸ்தரம் தேக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுதி படிக்காதவங்க ரெண்டு பேர்ட்ட கொடுத்து கையெழுத்து கேட்கறாங்க.
சரி
அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, கையெழுத்து போட போனதை போன பசங்க தடுக்கிட்டாங்க. இதை வந்து படிச்சு பார்த்துட்டு நீங்க கையெழுத்து போடுங்கன்னு.
சரி.
அப்ப அங்க படிக்கும் போது இதுதான் அங்க மேட்டு நடக்குது. அதனால நாங்க உங்க ஊருக்கு வரல, எங்களுக்கு இந்த பூத்தட்டும் தேவையில்லை, எங்க ஊருக்குள்ளேயே நாங்க செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
சரி சரி. Right, okay.
அதுக்கு அடுத்து போலீஸ் ஏன் எங்க ஊருக்கு வரணும்?
ரைட்.
போலீஸ் வந்து என்ன கேக்குறாங்கன்னா, எங்க நாங்க உங்களுக்கு எங்க ஊருக்கு நீங்க நாட்டுக்கு நீங்க வந்தீங்கன்னா, நாட்டு திருவிழாவுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நாங்க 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 நாட்டு திருவிழாவுக்கு வாரேன்னு நாங்க சொல்லலை, நாங்க வர முடியாதுன்னு சொல்லிட்டோம். உங்களை நாங்க போலீஸுக்கு நாங்க இன்ஃபார்ம் பண்ணல, நீங்க ஏன் இங்க வந்திருக்கீங்க, தயவு செஞ்சு நீங்க போங்க, எங்க ஊருக்குள்ள நாங்க திருவிழா நடத்திக்கிறோம், எங்க ஊரை சுத்தி நாங்க பூத்தட்டை இங்க வச்சுக்கிறோம்னு சொன்னோம். அப்ப அங்க வரைக்கும் போயிட்டு திரும்பி இங்க போகும்போது கொண்டே பார்த்தா அங்க அந்த அந்த முக்கத்துல எங்களை அங்க முக்கம் போய் திரும்ப விடாம இடையிலேயே வேனை போட்டு மறிச்சுட்டு அவங்களே பஞ்சரை பிடிங்கி விட்டு என்ன மேடம் காரணம், ஏன் மேடம் எங்களை பசங்களை அடிக்கிறீங்க அப்படின்னு போய் கேட்டதுக்கு உங்க பசங்க தான் காத்த பிடிங்கி விட்டாங்க அப்படிங்கிறாங்க. குமிஞ்சு புடுங்கினது போலீஸ். அதை வீடியோ எடுக்காததுக்கு என்கிட்ட போன் இல்லை. புடுங்கி விட்டுட்டு எங்க பசங்களையும் அடிச்சு உயிருக்கு போராட வச்சுவிட்டு சின்ன பையனை ஏழு வயசு பையனை பனியனை பிடிச்சு தூக்குறாங்க. சின்ன புள்ளைய இதுல அடிச்சு அப்படியே ரத்தம் வருது. பொம்பளைங்க இங்க முடியாத பொம்பளைய புள்ளையில காணன்னு தேடி போற பொம்பளை அடிக்கிறாங்க. நான் என் பேர பிள்ளைய காணன்னு தேடி போறேன், அடிக்கவா போடுறி அப்படிங்கிறாங்க.
எத்தனை மணி? மணி எட்டு மணி இருக்கும் இந்த நிகழ்வு ஸ்டார்ட் பண்ண எட்டு மணி ஆயிருக்கும்.
மணி ஒண்ணு மணி ஒண்ணு
சொல்லுங்க, அவங்க நல்லா தெளிவா பேசுறாங்க, சொல்லுங்க.
மணி ஒண்ணு. அந்த நேரத்துக்கு கருத்துல பறிஞ்சு பிள்ளைங்க ஓடுங்க, தெருக்குள்ள ஓடுறாங்க, வீட்டுக்குள்ள போய் பூந்து அந்த அந்த மாடு கட்டி அந்த வீட்டுக்குள்ள வர்ற ஃபர்ஸ்ட் வீடு, அந்த வீட்டுக்குள்ள போய் எல்லாம் பயந்து ஓடணும்னு வீட்டுக்குள்ள இருந்த பிள்ளைங்களை போட்டு அடிக்கிறாங்க, ஆம்பளைங்களை புடிச்சு அடிக்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ள பூந்து போறாங்க. ஏன் மேடம் அங்க வீட்டுக்குள்ள எல்லாம் போறீங்கன்னு கேட்டா, நீ போ, உனக்கு என்ன வேலை, நீ ஏன் எங்க பின்னாடி வேற அப்படின்னு கேக்குறாங்க. என் பின்னாடி என் என் பேர பிள்ளைகளை காணோம், கொண்டாந்து விடுங்க, நான் வீட்டுக்கு வச்சிருப்பேன். பொண்ணு எல்லாம் என்ன பண்ணிய, என் பேர பிள்ளை எங்களுக்கு தேவை, நாங்க லட்சம் செலவு பண்ணி பிள்ளைய வளர்க்கணும். உங்களால நீங்க உங்களை எங்க அனுமதி இல்லாம எங்க ஊர்ல வந்து இங்க அடிக்கிறதுக்கு காரணம் என்ன?
எதுக்கு அடிச்சு எங்க பிள்ளைல? எதுக்கு எங்களை எங்க ஊர்ல திருவிழா பண்ண விடாம ஏன் பண்றீங்க? நாட்டுக்கு வர வேண்டாம், நாட்டுக்கு வந்தா நீங்க எங்களை அடிங்க, எதனாலும் செய்யுங்க.
நாட்டுக்கு போக கூடாது அவங்க சொல்றது யாரு?
நாட்டு அல்ல, அவங்க சொல்லிட்டாங்க
நாட்டுக்கு போக வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கே ஆள் கிடையாது.
சொல்லிட்டாங்க.
அதுக்கே ஆள் கிடையாது. அதுக்கே அவங்க ஆள் கிடையாது.
ஏங்க, அது சொல்றதுக்கு அவங்க ரைட்ஸ் இல்லைங்க. மீண்டும் சொல்லிட்டாங்க, நாங்க வந்து அந்த ஒட்டுமொத்த செலவு நாங்க ஏத்துக்கிறதுக்கு வேலை இல்ல.
இல்ல, அன்னைக்கு நைட்டு எடுத்து யார் பேசுனது? பாலா. யார் நைட்டு அந்த அந்த மேட்ல பேசுனேன், அடிபட்டுருச்சு ரொம்ப அந்த பையனுக்கு இல்லையா? நான் நைட்டு அந்த பையன் பத்து மணி பேசுனேன்.